அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினொன்று, செய் நன்றி அறிதல். குறள் நூற்றி ஒன்பது. கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். மீண்டும் சொல்லுகிறேன், கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நல் உள்ள கெடும். கேடு செய்தாலும் முன்பு செய்த நன்றியால் அதனை மற மறக்க வேண்டும். சொற்பொருள்: கொன்றன்ன கொல்வது போன்ற, இன்னா துன்பத்தை, செய்யினும் செய்தாலும், அவர் செய்த ஒன்று நன்று உள்ள ஒரு நல்ல காரியத்தால் உள்ளத்தில் கெடும் நீக்க வேண்டும். இதுவே பொருள். முன்பு நன்மை செய்தவரே பின்பு நம்மை கொலை செய்வது போன்ற தீமையை செய்தாலும் அவர் முன்பு செய்த ஒப்பற்ற நன்மையை நினைத்த அளவில் அத்தீமை உள்ளத்தை விட்டு மறையும். சான்றாக இதற்கு ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு ஒற்றை மாட்டு வண்டிக்காரன் ஒரு தொழிலாளியாக இருந்தான். அவனிடம் ஒரு காளை மாடு இருந்தது. சொந்தமாக வீடும் இருந்தது. மாட்டு வண்டியில் தண்ணீர் டேங்கை ஏற்றி தண்ணீர் பிடித்து ஓட்டல், விசேஷ வீடுகள், திருமண மண்டபங்கள் ஆகியவற்றிற்கு கூலிக்கு தண்ணீர் ஊற்றி வந்தான். அவனது காளை மாடு அவனை தவிர வேறு யாருக்கும் அடங்காது நிற்கும். அவன் மட்டுமே அக்காளை மாட்டை தன்வயப்படுத்தி தொழில் செய்து வந்தான். பிறருக்கு உதவக்கூடிய எண்ணமும் அவனுக்கு இருந்தது. தன் வீட்டிற்கு பின்னால் உள்ள தாழ்வாரம் உள்ள வீட்டை வாடகைக்கு விட்டும் வந்தான். ஒரு நாள் அவனிடம் வாடகைக்கு வீடு கேட்டு ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆள் வந்தார். தம்பி, எனக்கு யாரும் கிடையாது. பால் வியாபாரம் செய்து வந்த எனக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. ஊர் விட்டு ஊர் வந்து பிழைப்பு செய்தால் நன்றாக இருக்கும் என்று சோசியக்காரன் ஒருவன் சொன்னான். தயவு செய்து அதனால் உன் வீடு காலியாக இருந்தால் எனக்கு வாடகைக்கு கொடு என்று கேட்டார். இரக்கம் கொண்ட அவனும் முதலில் என் வீட்டில் சாப்பிடுங்கள் என்று சாப்பாடு போட்டு வீட்டு சாவியையும் கொடுத்தான். வந்தவர் தன் கையில் உள்ள கருப்பு குடையை வெயிலுக்காக விரித்தார். காளை மாடு அதை கண்டு வெறித்து பார்த்ததோடு மட்டுமல்லாமல் கட்டிய கயிறை அவிழ்த்து இவரை நோக்கி பாய வந்தது. இவர் அலறிவிட்டார். உடனே அவன், ஐயா, கருப்பு குடை மாட்டுக்கு பிடிக்காது, மடக்கி விடுங்கள் என்று கூறிவிட்டு மாட்டை அதட்டினான். மாடு தொழுவில் அடைந்தது. சிறிது நாளில் வந்தவர் பால் வியாபாரம் செய்து அதிக வருமானம் ஈட்டினார். தனி ஒரு வீடும் வாங்கினார். மாட்டு வண்டிக்காரனுக்கு சிறிது சிறிதாக பொறாமை ஏற்பட்டு விட்டது. பால்காரரும் வியாபார பிசியில் இவனை கண்டுகொள்வது இல்லை. குடையை கையில் விரித்தவாறு வெயிலில் மீண்டும் நடந்து சென்றார். வண்டிக்காரனோ மாட்டுத் தொழுவத்துக்குள் சென்றான். மாட்டு கயிறை அவிழ்த்து விட்டான். காளை பால்காரரை துரத்தியது. உயிருக்கு பயந்து அலறி ஓடினார். மாடு மாடு விடாமல் துரத்தி அவரை முட்டி தள்ளியது. சற்று நேரம் சென்றதும் வண்டிக்காரன் வந்து மாட்டை பிடித்தான். அவர் ஆஸ்பத்திரியில். உதவியவனே கொல்லவும் துணிந்தான். ஆனால் அவன் உதவியது மட்டுமே இவர் மனதில் நின்றது. நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.